எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. உன்னுடைய உயிர் வாழணும்னா எண்ணெய் எழுத்தை நீ கண்ணா பாரு. எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும்னா எண்ணுன்னா என்னது? எட்டும் ரெண்டும், அதுதான் ஆ ஓ. எண்ணுன்னு பார்த்தா எட்டு ரெண்டு, எழுத்துன்னு பார்த்தா அகார உகாரம். இந்த ரெண்டுமே கண்.
பிராக்டிக்கலா நம்ம உணர்ந்தா மட்டும்தான் தெரியும்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதி பகவன் முதற்றே உலகு.